வெற்றி வாகை சூடலாம் வாங்க. சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு சங்க இலக்கியத்தில் அறம் பாடப்பகுதியிலுள்ள முக்கிய வினாக்களை பற்றி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பகுதி இரண்டு. கொடையால் சிறப்பு பெற்றவர்கள் கடையேழு வள்ளல்கள். கடையேழு வள்ளல்கள் பற்றி கூறக்கூடிய நூல் சிறுபாணாற்றுப்படை. கொடையின் பெருமையை பற்றி பெரும் சித்தனாரும் சில பாடல்களை பாடியுள்ளார். பதிற்று பத்தில் சேர அரசர்களின் கொடை சிறப்பை பற்றி கூறப்பட்டுள்ளது. பதிற்று பத்தில் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. புறநானூற்றிலும் கொடை பற்றிய பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ளன. வழங்குவதற்கு கொடுப்பதற்கு பொருள் இருக்கா இல்லையா என்று கூட பார்க்காமல் கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம்னா பிடவூர் கிழார் மகன் பெருஞ்சாத்தன் என்பதை நக்கீரர் தன்னுடைய பாடல் வரிகளில் குறிப்பிட்டுள்ளார். அதே போல வள்ளலிடம் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் இரவலர் கேட்டு வருகிறார்கள் அல்லவா, அவர்களின் பொருள். வள்ளலின் வறுமை இரவலரின் வறுமை என்று பாடியவர் பெரும் பதுமனார். உலகம் வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன். உலகமே வறுமை அடைஞ்சாலும் தாங்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடியவன் அதியன், அதியமான் என்று கூறியவர் ஔவையார். இரவலர்கள் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்து பொருள் கொடுக்கக்கூடியவன் யார்னா ஆட்கோட்பாட்டு சேரலாதன் அப்படி அப்படின்னு யார் பாடியிருக்காங்கன்னா நச்செள்ளையார். தன்னை தேடி வந்து பொருள் பெறாமல் திரும்பி போவது தன்னுடைய நாட்டையே இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என்று கூறக்கூடியவ குமணன். குமணன் வந்து சொல்லியிருக்கிறதா பெருந்தலை சாத்தனார் என்பவ தன்னுடைய பாடல் வரிகளில் குறிப்பிட்டிருக்காரு. இது மிகவும் முக்கியமான வரிகள். பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறம் அறிதல் சான்றவருக்கு எல்லாம் கடன். பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவருக்கு எல்லாம் கடன் என்னும் பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் கலித்தொகை. கலித்தொகையின் ஆசிரியர் நல்லந்துவனார். உண்மையான செல்வம் என்பது பிறருடைய துன்பத்தை தீர்ப்பதுதான் என்று கூறியவர் நல் வேட்டனார். உண்மையான செல்வம்னா மற்றவங்களுடைய துன்பத்தை நாம் தீர்த்து வைக்கக்கூடியவர் தான் என்று பாடியவர் நல் வேட்டனார். நன்றி.